Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷலான Mutton chops gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாப்ஸுக்குன்னே நீங்கள் கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. இந்த வரிச்ச எலும்பில் வந்து சேர்ந்து ஃப்ளஸ் அந்த சதையோடு இருக்கும். இந்த மாதிரி வெட்டி வெட்டி கொடுப்பாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி சாப்ஸுக்கு வைக்கிறதுக்கு வந்து இது நாங்கள் வந்து இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். இதில் அந்த மட்டன் அரை கிலோ மட்டனுக்கு வந்து சாப்ஸ்க்கு ஒரு பவுடர் இருக்குது. அது எப்படி ரெடி பண்ணுறதுனா, சோம்பு 2 டீஸ்பூன், சீரகம் 2 டீஸ்பூன், கசகசா 2 டீஸ்பூன், ரெண்டும் மூணுமே ஒரே அளவு எடுத்துக்கோங்க. மூணுமே வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணணும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், அரை கிலோ மட்டனுக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி ஒன்று நல்லா பழுத்து இருக்குது. நான் அதனால் வந்து ஒன்று தான் எடுத்திருக்கோம், பெருசாகவும் இருந்துச்சு. சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா கீரி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இது தாளிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து இந்த அளவு நம்ம சாப்ஸுன்ற போது நல்லா எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய். மசால் பவுடர் வந்து 4 டேபிள் ஸ்பூன். இந்த மசால் பவுடர் எப்படி பண்ணுற ரெசிபி வந்து என்னோடய சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி தழை அலங்கரிக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் அந்த ஹோல் கரம் மசாலா எல்லாம் எடுத்துக்கிறோம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கல்பாசி எல்லாம் எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நம்ம பவுடர் பண்ணி நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறோம். ஒரு சின்ன கடாயில் எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மூணையுமே வந்து ஒன்றா சேர்த்தே வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்கும். நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கிறோம். இப்போ அந்த பக்கம் வந்து நம்ம வறுத்தது வந்து ஆறிக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளேயும் நம்ம கறியை வந்து நம்ம நல்லா வதக்கி வேக விட போகிறோம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சீரகம் கொஞ்சோண்டு போட்டு தாளிச்சுக்கிறோம். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள் தனியாக, அதை போட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எடுத்து வச்ச வெங்காயத்தில் அதுவும் கொஞ்சோண்டு எடுத்து போட்டுக்கோங்க. இது லைட்டாக வறுத்துட்டு வெங்காயம் லைட்டாக அப்படி வதக்குனா போதும். இப்போ இந்த மட்டனை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சாப்ஸ்லேயே வந்து இப்போ மெயினானதுன்னா இப்போ பண்ண போகிறது தான். நல்லா வதக்கி இதுலேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தான் வேக வைப்போம். அதே மாதிரி லாஸ்ட்டாக தாளிப்போம். அதுதான் அந்த சாப்ஸில் மெயினானது. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் இதிலே சேர்த்துக்கிறோம்.
இதை நல்லா மூடி வச்சு மூடி வச்சு நம்ம வதக்கணும். இதிலே இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் இதிலே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நல்லா வந்திருக்குது பாருங்க. நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, இதுலேருந்தே நல்லா தண்ணி வந்திருக்கு. தண்ணி வற்றின வரைக்கும் நம்ம வந்து இதே மாதிரி வதக்கிக்கிட்டே இருக்கணும், மூடி வச்சு மூடி வச்சு. இப்போ இந்த சாப்ஸ் பவுடர் ரெடி ஆயிடுச்சு, வறுத்து அரைச்ச பவுடரு. இதில் சில பேர் வந்து மிளகும் சேர்ப்பாங்க. நாங்கள் வந்து மட்டன் சாப்ஸில் சேர்க்க மாட்டோம். சிக்கன் சாப்ஸ்னு ஒரு ரெசிபி ஏற்றிருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்கள். அதே இது சீரகம், சோம்பு, கசகசா, மிளகு சேர்த்தா நல்லாயிருக்கும். மட்டனில் அவ்வளோ எங்களுக்கு சேர்த்தா பிடிக்காது, அதனால் சேர்க்கல. இந்த பவுடர் வந்து இப்போ ரெடியாக நல்லா வாசமாக இருக்குது, ரெடியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த மாதிரி வதக்கிறதுக்கு வந்து ஒரு 7-8 நிமிஷம் ஆச்சு. இந்த மாதிரி மூடி மூடி வச்சு வதக்கணும்னா தண்ணியெல்லாம் அப்படியே எவாப்ரேட் ஆகும். இப்போ இதை வந்து வேக போட போகிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் இந்த மட்டனை சேர்த்து தண்ணி ஊற்றிக்கிறோம். நாங்கள் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றிக்கிறோம். நீங்கள் வந்து நார்மல் வாட்டர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை வந்து கழுவுன தண்ணி இதை வந்து இந்த வடைச்சட்டிலே அப்படியே ஒரு தடவை அப்படி சுற்றி இப்படி ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, அந்த வதக்கும் போது சேர்த்தது தான். இதை வந்து நாங்கள் வந்து இந்த தண்ணி வந்து இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இது வந்து ஒரு 7லேருந்து 8 சவுண்ட் வச்சு நாங்கள் இறக்க போகிறோம். நீங்கள் உங்கள் மட்டன் பொறுத்து பார்த்துக்கோங்க. எலசாக இருந்தால் பார்த்து வேக வச்சுக்கோங்க. ஆனால் அந்த எலும்புலாம் இருக்கிறதுனால நல்லா சவுண்ட் வச்சா தான் நல்லாயிருக்கும். 7-8 சவுண்டு வச்சு நாங்கள் இறக்கி. இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு 8 சவுண்டு வச்சு இறக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதிலே வந்து நம்ம மசால் பொடி சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். மசால் பொடி சேர்த்துக்கிறோம். அப்புறம் அந்த வறுத்து அரைச்ச மசாலா சாப்ஸ் பொடின்னு சொன்னோம்ல, அதையும் இதிலே சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு, இந்த கிரேவி வைக்க தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நம்ம அப்படி ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு அந்த கறி தண்ணியே நிறைய இருந்துச்சுன்னா, இந்த அளவுக்கு கறி தண்ணியே இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுருங்க. இல்லை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கறி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிருக்கு. இப்போ வந்து அடுப்பை மறுபடியும் பற்ற வச்சு இது வந்து ஒரு 2 விசில் வைக்கிறோம். இப்போ நல்லா சவுண்டு நம்மளுக்கு அடங்கிருச்சு. 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கறி அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து திரும்ப வந்து இந்த வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, தாளிக்க போகிறோம். அதுதான் இந்த குழம்புல வந்து மெயினானது. இந்த சாப்ஸ் பொடி போடுறது, தாளிக்கிறது தான் மெயினானது. எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், பட்டை, கிராம்பு, சோம்புலாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் வந்து இப்போ போட்டு தாளிச்சுக்கிறோம்.
இது வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கிறோம். இந்த கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கிறோம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச அந்த மட்டனை வந்து இந்த குழம்போட சேர்த்துக்கிறோம். இப்போ சேர்த்து இது வந்து இந்த எண்ணெய் மிதந்து வர அளவுக்கு இது நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கிண்டி ஒரு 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 நிமிஷம் நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா எண்ணெய் மிதந்துட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் மிதந்துட்டு வந்திருக்கு பாருங்கள். குக்கர்லேருந்து இறக்கணுன்னே எப்படி இருந்துச்சு மசாலா. இப்போ வந்து அந்த வெங்காயம் போட்டு இதில் வந்து நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த மசாலாலாம் அப்படியே எண்ணெய் மிதந்து வரும் வெங்காயத்தோடு சேர்த்து. இதுதான் வந்து மட்டன் சாப்ஸ் குழம்பு. நல்ல காரசாரமான சுவையான மட்டன் சாப்ஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் எல்லா சிரமம் தான். டக்கு டக்குன்னு பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுறோம் பாருங்கள். மட்டனை வந்து வதக்கிட்டு அப்புறம் வேக வச்சு அப்புறம் திரும்ப மசால் பொடி போட்டு வேக வச்சோம். அப்புறம் திரும்ப இதுலேயும் வந்து வெங்காயம் போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறணும். அந்த மாதிரி செஞ்சால் தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இது கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பண்ண இந்த மட்டன் சாப்ஸ் வந்து நீங்கள் சாப்ஸ் இல்லைனாலும் நார்மல் மட்டன் வாங்கி சரி பொடிசாக மட்டன் வாங்கினாலும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, ஒயிட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கிறோம். இந்த மட்டன் சாப்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.